மகளே, ஒரு ஸ்கூட்ரு வாங்க போகிறோம் அப்படின்னா அதில் நமக்கு எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்? அந்த ஸ்கூட்ரு வந்து விலை கம்மியாக கிடைக்கணும், அதே மாதிரி அது நல்ல மைலேஜ் கொடுக்கணும், நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் ஏற்றிட்டு போகணும், இந்த மாதிரி பல எதிர்பார்ப்புகள் இருக்கும். பட் இப்போ ஸ்கூட்டர் இண்டஸ்ட்ரியே கொஞ்சம் வித்தியாசமாக வேற மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸ்கூட்டரில் பர்ஃபார்மன்ஸ் அவசியமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு பர்ஃபார்மன்ஸும் அவசியம்னு சொல்லி TVS வந்து ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஸ்கூட்டர் இண்டஸ்ட்ரியில். அதுதான் TVSோட Ntorq 150. இதுக்கு முன்னாடி நம்ம 125 பார்த்தோம். Ntorq 125 வந்த புதுசில் நிறைய யங்ஸ்டர்ஸ் அட்ராக்ட் பண்ண ஒரு ஸ்கூட்டர்னு சொல்லலாம். யங்ஸ்டர்ஸ் மட்டும் கிடையாது, நிறைய பேர் அட்ராக்ட் ஆனாங்க. Ntorq 125லேருந்து Ntorq 150 derive பண்ணியிருக்காங்க. இதில் மெயின் ஸ்பெஷலான விஷயமே பர்ஃபார்மன்ஸ் கிடையாது, ஃபீச்சர்ஸ் கிடையாது, ஸ்பேஸ் கிடையாது, மைலேஜ் கிடையாது, பட்ஜெட் கிடையாது. அப்போ எதுதான் இருக்குது? அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க.
Direto da favela.
Deepavali டைம்ல கண்டிப்பா இந்த விஷயத்தை நம்ம பார்த்துருப்போம். ஆஃபர்ஸ். ஃப்ளீட் ட்ராக் பிராண்ட்ல இப்போ தீபாவளி ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஃப்ளீட் ட்ராக் GPS வாங்குற உங்களுக்கு ஹெல்மெட் லாக் ஃப்ரீ. ஃப்ளீட் ட்ராக்ல 4K dash game வாங்குற உங்களுக்கு 128 GB memory கார்டும் ஃப்ரீயா கிடைக்கும். அதுவே 2K dash game வாங்குறீங்க அப்படின்னா 64 GB memory card free. இந்த ஆஃபர் எல்லாமே தீபாவளி வரைக்கும் மட்டும்தான் அவைலபிளா இருக்கும். டோர் ஸ்டெப் இன்ஸ்டலேஷனும் அவைலபிளா இருக்கு, பட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கிடையாது. ஸோ இந்த டைம்ல GPS ட்ராக்கரோ டேஷ் கேமோ வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஆஃபர்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே ஃப்ளீட் ட்ராக்கோட வெப்சைட்லயும் அவைலபிளா இருக்கு. ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணியும் ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணி உங்க ஆஃபர்ஸை கிராப் பண்ணிக்கோங்க. Special thanks to Sivakrishna TVS, Kamarajar சாலை, மதுரை. இந்த Ntorq 150 இப்போ மதுரையில் இருக்க Sivakrishna TVS showroom வந்தாச்சு. இந்த ஸ்கூட்டர் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், இல்லை வேற TVS bikes பற்றி என்கொயரி இல்லை டெஸ்ட் அப்படின்னா உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட காண்டாக்ட் டீல் ஸ்க்ரீன்லேயே வரும், டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கு, செக் பண்ணி பாருங்க. ஸ்கூட்டர்ஸ்லேயே சத்தமான எக்ஸாஸ்ட் சவுண்ட் இருக்க ஒரு ஸ்கூட்டர் அப்படின்னா அது TVSோட Ntorq தான் சொல்லணும். 125ல நல்ல எக்ஸாஸ்ட் நோட் இருக்கும். இப்போ இது 150 சொல்லவா வேணும்? ஸ்கூட்டரில் சத்தமான எக்ஸாஸ்ட் தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இதை வந்து நம்ம வேற ஒரு விதமாக லிங்க் பண்ணணும். இது எப்படி லிங்க் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து பைக் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. பட் வீட்டில் ஒரு சில கண்டிஷன்ஸ்னால பைக்ஸ் வாங்காமல் ஸ்கூட்டர்ஸ் வாங்குவாங்க. அப்படி வாங்குற யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷனாக ஸ்போர்ட்டி ஸ்கூட்டராக TVS launch பண்ணதான் இந்த Ntorq. அதில் வந்து 150 இன்னும் கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ஆப்ஷன், நிறைய யங்ஸ்டர்ஸ் பைக் வாங்கணும்னு ஆசை, பட் வந்து கிளச்சை பிடிச்சி கியரை போட்டு ஓகே அதுக்கு ஸ்கூட்டர் வாங்கிடலாம். ஸோ அதனால அந்த யங்ஸ்டர்ஸோட கனெக்டடாக இருக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி எக்ஸாஸ்ட் நோட் கொடுத்துருக்காங்க அப்படின்றது என் கருத்து. டிசைனை பார்க்கணும்ல, டிசைன் வந்து கம்ப்ளீட்லி வேற மாதிரி இருக்குது, நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிருக்குன்னு சொல்லலாம். 150cc scooter பெருசாக இருக்காங்க அப்படின்னு கேள்வி இருக்கலாம். Ntorq 125 எப்படி இருந்துச்சோ அதை விட ஒரு சைஸ் தான் அதிகமாக இருக்குது, ரொம்ப பெருசு இல்லை. இப்போ நம்ம இந்த ஸ்கூட்டரோட காம்படிட்டர்னு பார்த்தோம்னா யமாவோட ஏராக்ஸ் 150 பார்க்கலாம். அந்த ஸ்கூட்டர் கொஞ்சம் பெரிய ஸ்கூட்டர் தான், லிட்டரலி அது ஒரு மேக்ஸி ஸ்கூட்டர், அதையும் நம்ம பார்க்கணும். ஜூம் 160 ஒரு மேக்ஸி ஸ்கூட்டர், இது மேக்ஸி கிடையாது, நார்மல் ஸ்கூட்டர் தான். ஒரு ஃபேமிலி ஸ்கூட்டர் பேஸில் தான் டிசைன் பண்ணியிருக்காங்க, அந்த செட்டப்பில் தான் இருக்குது. இந்த கலர் ஸ்கீம் ரொம்ப ஹைலைட்டடான கலர் ஸ்கீம் சொல்லலாம். எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. இந்த புது என்டார்க்கு என்னென்ன கலர் ஸ்கீமில் அவைலபிளாக இருக்குன்றதை ஸ்க்ரீனில் பாருங்க. உங்களுக்கு எந்த கலர் ஸ்கீம் பிடிச்சுன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மொத்தம் ரெண்டு வேரியண்ட்ல அவைலபிளாக இருக்குது. இது டிஎஃப்டின்ற வேரியன்ட், டிஎஃப்டி வேரியண்ட்ல தான் இந்த எல்லோ கலர் வரும். அதே மாதிரி நான் டிஎஃப்டி வேரியண்ட்டும் இருக்குது, அதான் பேஸ் வேரியன்ட். அதில் உங்களுக்கு எல்சிடி கிளஸ்டர் வரும். அதே மாதிரி உங்க கலர்ஸும் டிஃபர் ஆகும். இந்த எல்லோ இந்த டிஎஃப்டியில் மட்டும்தான் வரும். ஸோ அதனால உங்களுக்கு எந்த வேரியன்ட் சூட்டபுளாக இருக்குன்றத இந்த ரிவ்யூ மூலியமாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு 4 ப்ரொஜெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த ஸ்கூட்டரோட ஹெட்லைட். இப்போ நம்ம ஆன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு லோ பீம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுவும் இதுவும், அதாவது அந்த கார்னர் லைட்ஸ் மட்டும் லோ பீம், சென்டரில் இருக்க ரெண்டும் ஹை பீம். நீங்கள் பார்க்கலாம். மொத்தம் 4 ப்ரொஜெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. இந்த ஹெட்லாம்பில் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, ஸ்கூட்டர் ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் 1 or 2 3 செகண்ட்ஸ்க்கு வந்து இந்த ஹெட்லாம்ப் ஆன்லேயே இருக்கும். Because இதில் வந்து ஃபாலோ மீ ஹெட்லாம்ப்ன்ற ஃபீச்சர் இருக்குது. ஸ்கூட்டர் அமர்த்தினதுக்கப்புறமும் நம்மளை வந்து வீட்டுக்கு போகிற வரைக்கும் லைட் அடிச்சுட்டே இருக்கும். கைட் மீ டு ஹோம்னு சொல்லுவாங்க, இல்லை ஃபாலோ மீ ஹெட்லாம்ப்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃபீச்சர் இந்த ஸ்கூட்டரில் இருக்குது. இது ஒரு சூப்பர் கூலான ஃபீச்சர். பட் ஒரு விஷயம் மட்டும் மாறல, இந்த என்டார்க்கோட லோகோ. ஸோ அந்த லோகோ இங்கே வந்து அப்படியே பேனலில் விஷுவலைஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே டிவிஎஸோட பேட்ச் ஸ்டிக்கரில் இருக்குது. டிஆர்ல ஆப்ரானோட பாட்டமில் கொடுத்துருக்காங்க. நைஸ், பார்க்குறதுக்கு அந்த டிசைனோட டிசைனாக இருக்குது. உத்து பார்த்தா தான் டிஆர்எல் இருக்குன்னு நமக்கு தெரியும். இண்டிகேட்டர்ஸை க்ளோ பண்ண விட்டோம் அப்படின்னா மேலே டாப் போர்ஷனை மட்டும் க்ளோ ஆகுது. நல்ல விஷயம். ஆப்போசிட்ல வரவங்களுக்கு விசிபிளாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது எல்லோனால இந்த ஆப்ரானோட சைட் பேனல் எல்லோல இருக்கு, சென்டர் பேனல் பியானோ பிளாக்ல இருக்கு. அண்ட் இங்கே நம்பர் பிளேட் ஹோல்டர் வந்துருது. ஓகே, சைட் மிரர்ஸ் இங்கே வரும். பட் சைட் மிரர்ஸ் வந்து நார்மலான சைட் மிரர்ஸ் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ஸ்லீக் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ இந்த ஸ்கூட்டரை இந்த வியூவில் காமிக்கணும் தான் சைட் மிரர்ஸை வந்து மாட்டாமல் உங்கள்ட்ட காமிக்கிறேன். அண்ட் இங்கே ஸ்மார்ட் எக்ஸ் கனெக்ட்னு சொல்லி ஒரு சின்ன பியானோ பிளாக் பேனல் இருக்கு. ஓகே, இது கீழே ஹாட் பிளாஸ்டிக், அதோட பேனல் குவாலிட்டியும் ஓகே தான், நல்லா இருக்கு. நீங்கள் நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் இந்த மாஸ்டர் சிலிண்டர். Because ஃப்ரண்ட்ல டிஸ்க் பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் ஏபிஎஸும் இருக்கு, நல்ல விஷயம். அண்ட் இங்கே வந்து ஒரு விங்லெட் டிசைன். இது வந்து டவுன் ஃபோர்ஸ் விங்லெட்டான்னு கேட்காதீங்க, ஒரு விங்லெட் டிசைன். Because performance நல்லா இருக்கும். ஒரு ஏரோடைனமிக்கான டிசைன் நம்ம எடுத்துக்கணும். அதிலே வந்து என்டார்கோட கிராஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே TVS ஐகோ அசிஸ்ட், இதில் பூஸ்ட் மோடு வேற இருக்கு. பூஸ்ட் மோடு மட்டும் கிடையாது, ரெண்டு ரைட் மோடுமே இருக்கு. ஸ்ட்ரீட் அண்ட் ரேஸ்ன்னு சொல்லி ரெண்டு ரைட் மோட்ஸ் இருக்கு. ஓகே, ஸ்கூட்டரில் ரைட் மோடை இப்போ தான் நம்ம பார்க்குறோம். அண்ட் ஃப்ரண்ட் ஃபெண்டர் ரொம்ப ஸ்லீக்காக இருக்குது, பட் கொஞ்சம் ப்ராட். அதில் வந்து மல்டி கலர்ஸை பார்க்க முடியுது. பியானோ பிளாக், எல்லோ அண்ட் ஃப்ரண்ட்டில் 220 mm disc, petal disc with single channel ABS. Cool right?
நல்ல விஷயம் தான். இது வரைக்கும் நம்ம இண்டஸ்ட்ரியில் பார்க்காத விஷயங்கள்லாம் அந்த ஸ்கூட்டரில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் டெலஸ்கோபிக் ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. சிட்டி யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு போதுமான கம்ஃபர்ட்டை கொடுக்குற மாதிரி சஸ்பென்ஷன் ஃப்ரண்ட்டில், பின்னாடி ஷாக்கர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலாக 125cc ஸ்கூட்டரில் என்ன சஸ்பென்ஷன் செட்டப் கொடுப்பாங்களோ அதை கொடுத்துருக்காங்க. பட் ஸ்டில் 150னால அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் சைஸ் மட்டும் அப்சைஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். அண்ட் ஃப்ரண்ட் டயர்ஸ்க்கு முன்னாடி அலாயை பார்க்கணும். அலாயை பாருங்க, எல்லோ கலரில் பார்க்கவே ஐ கேச்சிங்காக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ மிகைப்படுத்தலை, லைவாக அந்த ஸ்கூட்டரை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். நான் இந்த ஸ்கூட்டர் ரிவ்யூ எடுத்துகிட்டு வரதுக்கு முன்னாடி ரோட்ஸில் ஓட்டிட்டு வரும்போது யங்ஸ்டர்ஸ்லேருந்து எல்டர்ஸ் வரைக்கும் திரும்பி பார்த்த ஒரு டிசைன், லிட்ரலி என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்றத அவங்க பார்த்தாங்க, அதை நான் பார்த்தேன், அவங்க பார்த்தது. ஸோ அதனால் சொல்கிறேன், இந்த இடத்துல Ntorq 125 தான், பட் பேனலோட லென்த் மட்டும் தான் கொஞ்சம் கூட இருக்குது. இங்கே என்டார்கோட பேட்ச், அதை சுற்றி இந்த எல்லோ அவுட்லைனிங் பண்ணியிருக்காங்க. ஃபுட் பெக்ஸ் ஓகே, குவாலிட்டி நல்லா இருக்குது. மேலே ரப்பர் ஃபுல் பண்ணியிருக்காங்க, பெட்டர் கம்ஃபர்ட்டுக்கு கூல். இங்கே ஒரு பியானோ பிளாக் பேனல் வருது, நைஸ். இங்கே வந்து ஹாட் பிளாஸ்டிக், இதில் அந்த ட்ரையாரோ பேட்டர்ன் வருது. இங்கே பாடி கலரில் பெயிண்ட் பண்ண ஒரு பேனல். ஸோ அந்த multiple panels, multiple colour tone பார்க்குறதுக்கு இந்த ஸ்கூட்டரோட லுக்ஸ் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குதுன்னு சொல்லலாம். அண்ட் இந்த விங்லெட்டு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்குது, ஒரு ஸ்கை ப்ளூ கலர். இதில் தான் அந்த 150ன்ற பேட்ஜே வருது. எல்லோ ப்ளூ அண்ட் பிளாக் அந்த காம்போ வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. ஃப்ரண்ட் ஃப்ளோர் போர்டு வந்து ரொம்ப அகலம் கிடையாது, கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வைக்க முடியும், பட் ஒரு ஹெல்மெட்டை வைக்க முடியுமா? ஸோ இது ஒரு ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட்டு, நல்லா பெரிய ஹெல்மெட் தான், நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த பொசிஷனில் நான் அதை வைக்கிறேன். ஓ, ஃப்ளோர் போர்டோட சைஸ் பார்க்க சின்னதாக இருந்தாலும் ஒரு ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட் தாராளமாக உள்ளே போகுதுன்னு சொல்லலாம். நான் யமஹால ஒரு 125cc scooter வச்சிருக்கேன். ஸோ அதில் இந்த ஹெல்மெட் முன்னாடி வைக்க முடியாது, தட்டும். இருந்தாலும் அந்த ஃப்ளோர் போர்டு பார்க்க பெருசாக இருக்கும், பட் இந்த ஹெல்மெட் உள்ளே போகாது. ஸோ இந்த இடத்துல TVS ஒரு விஷயத்தை மாஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஒரு தண்ணி can, 25 litre தண்ணி கேன் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். ஹெல்மெட் ஈஸியாக ப்ளேஸ் ஆகுது. நீங்கள் பாருங்கள், ஈஸியாக நான் வெளியே எடுக்க முடியுது, ஈஸியாக உள்ளே வைக்க முடியுது. நைஸ். ஸோ ஃப்ளோர் போர்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸை வச்சுக்கலாம். ஃப்ளோர் போர்டோட லென்த் ஐ சைடில் பார்க்கும்போது சின்னதாக தெரியுது, பட் ப்ராக்டிக்கலாக தாங்க இருக்குது. கால் வைக்கிறதுக்கு இந்த இடத்துல கிரிப்பி பேட்ச் கொடுத்துருக்காங்க. அந்த டீட்டெயிலிங் வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த இடத்துல இந்த ஃப்ரண்ட் பேனல்ஸுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் டீட்டெயிலிங் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹூக் வந்துருது. அண்ட் 2 லிட்டர் க்ளவ் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, கவர்லாம் கிடையாது. அண்ட் சீட்ஸ்க்கு வந்தோம் அப்படின்னா Ntorq 125ல என்ன சீட் செட்டப் கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் இருக்குது. பட் ஒரு விஷயம் ஸ்பெஷல் என்னன்னா, இந்த இடத்துல ரெக்ஸினோட ரேஞ்சை வந்து கொஞ்சம் டைட் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம கை வச்சோம் அப்படின்னா ரெக்ஸின் கீழே போகுது. அதனால பேக் சப்போர்ட் இங்கே கிடைக்கும். இது ஸ்டெப் சீட் தான், பட் ஸ்டெப் சீட் மாதிரி தெரியக்கூடாதுன்றக்காண்டி இந்த ரெக்ஸினை வந்து கொஞ்சம் புல் பண்ணி வச்சிருக்கனால சிங்கிள் சீட் மாதிரி தெரியுது. உட்காந்தீங்க அப்படின்னா பின்னாடி உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்குது, அது நல்லா இருக்கு. இந்த ஸ்கூட்டரில் ஒவ்வொரு போர்ஷன்லையும் பிராண்டிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம் தான், because ஒரு பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்ல. அதனால சுற்றி ரெட் ஸ்டிச்சிங் வந்துருது. இந்த ரெட் ஸ்டிச்சிங் எதை ஐடென்டிஃபை பண்ணுது அப்படின்னா, இது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்கூட்டர் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்கோ அப்படின்றது என் கருத்து. அண்டர் சீட்டை பார்ப்போம். 22 லிட்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே, 125cc ஸ்கூட்டரில் இருக்க ஸ்பேஸ் இதில் இருக்குது. இதில் வந்து ஹெல்மெட் வைக்க முடியுதா? ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட் கையில் வச்சிருக்கேன், உள்ளே வைக்க முடியுதா? ஸ்பாய்லர் இல்லைன்னா வச்சிடலாம், ஸ்பாய்லர் இருக்கனால தட்டுது. ஸோ இதுவே ஒரு நார்மலான full face helmet, daily use பண்ணுற ஹெல்மெட், ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட் வச்சிருப்பாங்களா, அதை வச்சா தாராளமாக வச்சுக்கலாம். ஹாஃப் ஃபேஸ் ஹெல்மெட் என்கிட்ட இருக்குது, இது not a deal. வச்சது போகவும் ஸ்பேஸ் இருக்குங்க. ஸோ இது கீழே ஹெல்மெட் போக உங்கள் வண்டிக்கு தேவையான டாக்குமெண்ட்டு, துணி இதெல்லாம் வச்சுக்கலாம். ஓகே, 22 லிட்டர்னாலும் நல்ல ஸ்பேஸாக தான் பார்க்கப்படுது. ஃபேமிலி யூஸ் பண்ணுறதுக்கு போதுமான ஸ்பேஸாக இருக்கும். பட் ஸ்டில் இதை கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்கலாம். ஏன்னா இதில் எக்ஸ்டர்னல் ஃபியூல் டேங்க் தான். ஃபியூல் டேங்க் 5.8 லிட்டர்ஸ் பின்னாடி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்டர்னலாக கொடுத்தனால இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் கிடச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு 28 லிட்டர் 30 லிட்டர் கிடச்சுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பின்னாடி டெய்ல் வியூ வந்து Ntorq 125 மாதிரியே தான் இருக்குது. இந்த இடத்துல தான் நான் சொன்னது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Because 125 மாதிரியே இருக்குன்னு சொன்னேன். அது இந்த ரியர் போர்ஷனில் ஃபுல்லாக நீங்கள் பார்க்க முடியும். ஃபைன். ரெண்டு ஸ்பிளிட் ஸ்டாப் லேம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டர்ஸ் எல்இடியாக கொடுத்துருக்காங்க. கூல். அண்ட் ஃபெண்டரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நைஸ். ஃப்ரண்ட்ல 100 செக்ஷன் டயர்ஸ், ரியரில் 110 செக்ஷன் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. 12 இன்ச்சஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு 14 இன்ச்சாக கொடுத்துருக்கலாமே ஒரு கேள்வி வரலாம். அந்த கேள்வி எனக்கும் இருந்துச்சு இந்த ஸ்கூட்டரை ரைட் பண்ணுறதுக்கு முன்னாடி. ரைட் பண்ணக்கப்புறம் ஏன் அந்த கேள்வி எனக்கு இல்லை அப்படின்னா, இது வந்து ஒரு ஃபேமிலி ஸ்கூட்டர் ஸ்டைலில் தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. மேக்ஸியாக டிசைன் பண்ணல. அதே மாதிரி ஸ்கூட்டரோட டைமென்ஷனை ரொம்ப பெருசு பண்ணல. அதனால அவங்க அந்த 12 இன்ச்சஸ்க்கே போயிருக்காங்க. இங்கே சைக்காலஜி பேஸ்டான ஒரு விஷயமும் இருக்குது. ஸ்கூட்டர் ஹைட்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால அந்த சைக்காலஜி பேஸும் ஒன்று இருக்குது. ஆனால் அதை தாண்டி மைலேஜ்னு ஒன்று இருக்குது. இந்த டைமென்ஷனுக்கு இந்த இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஜினியரிங் லெவலும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட் இருக்குது. நம்ம அந்த இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸ்க்குலாம் போவேன்னா இது வந்து காம்பேக்டான ஸ்கூட்டராக இருக்கணும்னு சொல்லி 12 இன்ச்சஸ் போட்டிருக்காங்க. பட் ஸ்டில் அந்த 12 இன்ச்சஸ் டயரோட ரோட் கான்டாக்ட் நல்லா இருக்குது. Stability level is also good. Traction control system இந்த ஸ்கூட்டரில் இருக்குங்க. ஸோ அதனால 12 இன்ச்சஸ்ல டிரைவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத என் கருத்து. 13 14 போகும்போது காஸ்ட் ஆஃப் ஓனர்ஷிப்பும் கூட, அதே மாதிரி ஸ்கூட்டரோட பிரசன்ஸும் மாறிடும். இந்த ஸ்கூட்டரோட டைமென்ஷனை பேஸ் பண்ணி இந்த டயர்ஸை கொடுத்துருக்காங்கன்றதான் என் கருத்து. அண்ட் இந்த என்டையர்க்குள்ள நான் ஸ்பெஷலாக பார்த்த விஷயம் அந்த quality of the panels. So இந்த இங்கே யூஸ் பண்ணியிருக்க பேனல் கூட நல்லா இருக்கு, கிளாஸ் பிளாக்ல. அண்ட் யூஸ் பண்ணியிருக்க பேனல்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. எங்கேயுமே சீப் பிளாஸ்டிக்ஸை நான் பார்க்கல. அதே மாதிரி ஃபிட் அண்ட் ஃபினிஷும் நல்லா இருக்கு. மெயினான விஷயமே இன்ஜின் தான். 125 பார்த்துருக்கோம், 110 பார்த்துருக்கோம், 155 பார்த்துருக்கோம். இங்கே நம்ம பார்க்குற இன்ஜின் வந்து 149 cc, 149 cc displacement. Aerox போனோம் அப்படின்னா நமக்கு 155 cc டிஸ்பிளேஸ்மெண்ட்ல வரும். 145ல மேக்ஸிமம் பவர் அவுட்புட்டை கிளைம் பண்ணியிருக்காங்க. 3 வால்வ் இன்ஜின் இது. ஏராக்ஸ் போனால் 4 வால்வ் இன்ஜின். 13.2 bhpயும் 14.2 NM டார்க்கும் இந்த இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணுது. சிவிடி ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் தான் மேட் பண்ணியிருக்காங்க. இதில் ஐகோ அசிஸ்ட்டும் வந்துருது. அண்ட் இதோட மேக்ஸிமம் டாப் ஸ்பீட் வந்து 104 கிளைம் பண்ணுறாங்க. டாப் ஸ்பீட் நமக்கு வந்து ஸ்கூட்டரில் பெருசாக முக்கியம் கிடையாது. மைலேஜ் 40 கிலோமீட்டர் அராய் கிளைம் பண்ணியிருக்காங்க. ரியல் வேர்ல்டில் 35 to 38, 35 to 40 எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு மேலே எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது உங்களோட டிரைவிங் ஸ்டைலை பொறுத்தது. இந்த இன்ஜினை வச்சு இந்த ஸ்கூட்டர் யார் யாருக்கு சூட்டபிளாக இருக்கும்னு சொல்லிடுறேன். போதுமான மைலேஜ், போதுமான ஸ்பேஸ், பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணும், நான் வச்சிருக்க ஸ்கூட்டர் வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்கூட்டர் செக் பண்ணி பார்க்கலாம். என்டார்க்கோட கிளஸ்டர் பார்த்தோம் அப்படின்னா TVS racing கீழே வருது. ஆனால் இது வந்து நம்ம ஆல்ரெடி TVS பைக்ஸில் பார்க்குற மாதிரி ஒரு கிளஸ்டர் தான். யூஏ அப்படி தான் இருக்குது. சுற்றி இண்டிகேஷன்ஸ் வந்துருது. இங்கே ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் லிங்க் ஆகுது. நைஸ். அசாட் போட்டோம்னா எல்லா இண்டிகேட்டரும் க்ளோ ஆகும். மேலே டைம், டாக்கோமீட்டர் ஸ்ட்ரீட் மோடில் இருக்குது. Speedometer, fuel gauge level, nice, நல்ல டீட்டெயிலிங். இன்ஜின் டெம்பரேச்சரை ஸ்கூட்டர்ஸில் ஃபஸ்ட் டைம் கொடுத்துருக்காங்க. And odometer, average speed, riding distance, riding time, இதெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. அண்ட் ஈகோ மோட் மேலே காமிக்குது. கூல்.
மென்யூக்குள்ளே போனோம்னா ride mode, street and race. Race மாற்றிட்டோம்னா அப்படியே மாதிரி வித்தியாசமாக மாறிடுது. இங்கே பாருங்கள், ஐகோ, அந்த ஐகோன்றது தான் பூஸ்ட் மோட். ஓகே, அதுக்கப்புறம் ட்ரிப் டீட்டெயில்ஸ், ட்ரிப் ஏ, அதில் வந்து ட்ரிப் டிஸ்டன்ஸ், ட்ரிப் டைம், அதுக்கப்புறம் average speed, top speed. So அதெல்லாம் இதில் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. Trip distance, trip time, average speed and top speed. அதே மாதிரி ட்ரிப் பிலையும் இந்த டேட்டாஸ் எல்லாமே இருக்கும். Okay, and vehicle control, traction control system இருக்குது. அண்ட் இதில் ஐகோ அசிஸ்ட் வந்து ஆன் ஆயிரும். அதே நார்மல் மோடில் நீங்கள் ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வெஹிக்கிள் கண்ட்ரோல் வந்து பேட் டிவைஸ். அடுத்து கனெக்டிவிட்டி, ப்ளூடூத் கனெக்டிவிட்டி வந்துடுது. இதில் வந்து லைவ் ட்ராக் பண்ணிக்கலாம் நீங்கள் உங்கள் வெஹிக்கிள் எங்கே இருக்குன்னு சொல்லி. And then call, SMS notification எல்லாமே இண்டிகேட் பண்ணும் இதில். அண்ட் ப்ரைவசிக்குள்ளே போனால் do not disturb and incognito, இதை வந்து நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். My vehicle, இதில் சர்வீஸ் இண்டிகேஷன், நெக்ஸ்ட் எப்போ சர்வீஸ் கொடுக்கும் காமிக்குது. பர்ஃபார்மன்ஸ் ரெக்கார்டில் போனோம்னா top speed, average speed, 0 to 60 எல்லாமே காமிக்குது. அண்ட் சாஃப்ட்வேர் வெர்ஷன் இதில் இருக்குது. டிஸ்பிளே செட்டப், இதில் வந்து கஸ்டம் விடட்ஸ், நீங்கள் முன்னாடி கீழே வைக்கிறத நீங்கள் அங்கே வச்சுக்கலாம். பிரைட்னஸ் அண்ட் டிஸ்பிளேயோட தீம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ TVSல 300cc பைக்கில் இருக்க எல்லா ஃபீச்சருமே இந்த ஸ்கூட்டரில் இருக்குது. டீட்டெயிலிங் நல்லா இருக்குது, இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு சொல்லலாம். இந்த Ntorq 125 யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு எக்கனாமிக்ஸ் செக்கு. நம்ம வந்து இப்படி கால் எடுத்து வைக்கிறதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஓகே, ஈஸி ஆக்சசபிளாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்லலாம். 115 கிலோ இந்த ஸ்கூட்டரோட வெயிட். 115ன்னும் போது ஓகே, நார்மலாக 125cc ஸ்கூட்டரே 100 கிலோஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ அது 150, 115ன்னும் போது நல்ல வெயிட். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இந்த 12 இன்ச்சஸ் அலாய்க்கு ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அதுதான் இங்கே வந்து மேட்ச் ஆகுது. ஸோ நம்ம பெரிய பெரிய ஹார்ட்வேர்ஸ் போக போக நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். Ground reach okay, 5.8 feet. நான் 5 ஃபீட்னாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், because seat லோவாக தான் இருக்குது. பின்னாடி அந்த சப்போர்ட் சொன்னல நல்லா கிடைக்குது. அண்ட் ஹேண்டில் பார் வந்து நேக்கட் பைக்கில் இருக்க மாதிரி ஹேண்டில் பார்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஹேண்டில் பாரை நான் வந்து N160ல், N250ல் பார்த்துருக்கேன். அதே மாதிரி ஹேண்டில் பார் ஸ்டைலிங்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நேக்கட் பைக்ஸில் யூஸ் பண்ணுற ஹேண்டில் பார். ஹேண்டில் பார் வந்து ரொம்ப ஒய்டுன்னு சொல்ல முடியாது, அதே மாதிரி ரொம்ப ஷார்ட்டுன்னு சொல்ல முடியாது, மிட் ரேஞ்சில் இருக்குது. பட் ஸ்கூட்டரை சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு வேறு மாதிரி அஜைலாக இருக்குது. ஈஸியாக ஓட்ட முடியுது, ஃப்ளிக் பண்ண முடியுது. ஸோ இதுக்கெலாம் வந்து எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த காக்பிட் ஒரு மாதிரி ஃபுல்டாக இருக்குது. இங்கே வந்து அந்த 4 டைரக்ஷனல் சுவிட்சஸ்ஸு, ஹசார்ட் லேம்ப்ஸ் வருது, high beam pass and indicators, horn. And இன்னொரு சூப்பரான விஷயம், ஸ்கூட்டர்ஸில் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது, adjustable clutch and brake, adjustable brake levers. இதில் கிளச் கிடையாதுல்ல. ஸோ அதுக்கப்புறம் ஹேண்ட் பிரேக்கையும் உங்களுக்கு இன்டகிரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்டகிரேட்டட் செல்ஃப் ஸ்டார்ட் வந்துருது. இதில் கீ வந்து நார்மலாக கொடுத்துருக்காங்க. ஜூபிட்டரில் பார்ப்போம் அந்த மாதிரி கீ கொடுத்துருக்காங்க. நைஸ். கிளஸ்டர் வந்து இது டிஜிட்டல் கிளஸ்டர். எனக்கு இந்த ரைடிங் போர்ஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃப்ரீயாக இருக்குது, ரிலாக்ஸ்டாக இருக்குது, ஈஸியாக இருக்குது அப்படின்றதான் என் கருத்து. கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணி பாருங்கள். வெயிட் வந்து ரொம்ப பெரிய டீல் கிடையாது, ஈஸியாக ஓட்ட முடியும். அதே மாதிரி அந்த போஸ்டர் ஹேண்டில் பார் கொஞ்சம் கீழே தான் இருக்குது, நம்ம கீழே போய் தான் பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில ஸ்கூட்டரில் இப்படி இருக்கும், ஒரு சில ஸ்கூட்டரில் இப்படி இருக்கும், ஒரு சில ஸ்கூட்டரில் இப்படி இருக்கும். So differs. But இது வந்து நீங்கள் பார்க்கலாம், அந்த ஸ்போர்ட்டிவ்னஸை மீட் பண்ண வச்சிருக்காங்கன்றதான் சொல்லணும். எனக்கு ஸ்பெஷலாக பிடிச்சது இந்த ஹேண்டில் பார் செட்டப். இந்த ஹேண்டில் பார்னால ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஸ்கூட்டரோட பர்ஃபார்மன்ஸும் இந்த ஸ்கூட்டரோட டிரைவிங் ஸ்டைலும் வந்து மீட் ஆகும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்றது என் கருத்து. ஸோ இந்த ஸ்கூட்டர் வந்து லேடிஸ் சூட்டபுளாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் டவுட்டு தான். பட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் போய் ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஸோ யங்ஸ்டர்ஸை ஃபஸ்ட்டு சொல்கிறேன், because யங்ஸ்டர்ஸை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மிட் ஏஜ் பீப்புள், இப்போ விமன்ஸ்க்கு சூட்டபுளாக இருக்குமான்றது நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்றதை பார்த்துக்கோங்க.
மக்களே, நம்ம கூட Ntorq 150 இருக்குது. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்கூட்டர்னால ஹைவே ட்ராக்ல இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிரேக், கில் சுவிட்ச் ஸ்டார்ட், நல்ல நோட் இருக்குது. பவர் டெலிவரி பார்க்கலாம். எடுத்தோன்னே ரேஸ் மோடு வேணாம், ஸ்ட்ரீட் மோடில் ட்ரை பண்ணுவோம். ஸ்ட்ரீட், ஓகே. ஓகே, மூவிங்கே வந்து அபோவ் 3000 RPM தான். கிராஜுவலாக போகும்போது பெருசாக டார்க் ஃபீல் ஆகலை, because கிராஜுவலாக தானே ஆக்சிலரேஷன் கொடுத்துருக்கோம். இம்மீடியட்டாக கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போதும் பவர் மிட் ரேஞ்சில் தான் பீக்கே ஆகுது. ஸ்ட்ரீட் மோடில் மேக்ஸிமமாக எவ்வளோ போகுதுன்னு பார்ப்போம். ஈக்கோலேருந்து பவருக்கு ஷிஃப்ட் ஆயிருச்சு. இதுலேயே 100க்கு மேலே போயிட்டு இருக்கு. ஓ, 102 is the maximum. Nice. 102ல நம்ம க்ரூஸ் பண்ணும்போதும் வைப்ரேஷன் ஹேண்டில் பார்ல இல்லை, சாஃப்ட் ரேஞ்சில் தான் இருக்கு. TVS பைக்லேயும் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அந்த சாஃப்ட்னஸ். இந்த த்ராட்டில் ரெஸ்பான்ஸ்லேயா இருக்கலாம், அதுக்கப்புறம் இன்ஜினோட நோட்லேயா இருக்கலாம். ஸோ இதிலலாம் வந்து நான் அந்த சாஃப்ட்னஸை ஃபீல் பண்ணியிருக்கேன். Okay fine. இப்போ ஸ்ட்ரீட் மோடில் 0 to 60 எவ்வளோ நேரத்தில் கிளாக் ஆகுதுன்னு பார்ப்போம். 3 2 1 go. 60. Nice. அப்படியே ரன்னிங்கே நம்ம ரேஸ் மோட் மாற்றலாம். மாற்றிட்டோம் அப்படின்னா ஐகோ இப்போ பூஸ்ட் ஆயிருச்சு. நீங்கள் பார்க்கலாம், ஃபுல் பூஸ்டில் இருக்குது. இந்த NFS car கேமில் பார்த்துருப்போம்ல, இந்த பூஸ்ட்டை கேட்ச் பண்ணி பூஸ்ட் பண்ணி காரை ஸ்பீட் பண்ணுவோம், அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் எனக்கு கொடுக்குது. இப்போ நம்ம பவர் டெலிவரி பார்க்கலாம். ரேஸ் மோடில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பவர் வந்து இனிஷியல்லே, oh full boost. <laughs> Nice. Okay, 0 to 60 பார்ப்போம். 3 2 1 go. Oh, difference இருக்குங்க. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இதுக்கு தான் கொடுத்துருக்காங்க, இப்போ தான் புரியுது. 60.
ட்ராக்ஷன் கண்ட்ரோல் எதுக்கு கொடுத்துருக்கான்னு இப்போ புரியுதுங்க. ரேஸ் மோடில் போட்டு சடன் ஆக்சலரேஷன் கொடுத்தீங்கன்னா வீல் வந்து நார்மலாக ட்ராக்ஷன் இல்லைன்னா அலசும். பட் இப்போ அலசலை பாருங்க. 3 2 1 அப்படியே பிடிச்ச மாதிரியே லான்ச் ஆகுது scooter. Oh nice, nicely crafted. இதில் டாப் ஸ்பீட் பார்ப்போம். அதுலேயே அசால்ட்டாக 102 போச்சு. இதில் எவ்வளோ போகுதுன்னு பார்ப்போம். இதில் 12 இன்ச்சஸ் டயர் தான் கொடுத்துருக்காங்க. பட் ஸ்டில் ரோட் கான்டாக்ட் ஸ்டேபிளா இருக்கு. டைனமிக்கலா பில்ட் பண்ணனால height, weight, length, tyre, dynamic எல்லாமே எல்லாமே எவ்ரி திங் 110 110 அபோவ் அசால்ட்டா போயிட்டுருக்கீங்க. 112, 113. ஸோ அது எல்லாமே ஒரே லைன்ல இருக்கு. ஸோ அதனால it's good. Rear brakes alone traction இருக்கனால பிரேக்கிங் வந்து சடனாக பண்ணால் கூட it's helpful. And emergency பிரேக்ஸுமே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். பேனிக் பிரேக்கிங், இமீடியட்டாக பிரேக் பண்ணோம் அப்படின்னா 4 இண்டிகேட்டரும் பசர் ஆகும். அங்கே மேலே பாருங்க, கிளஸ்டரில் 4 இண்டிகேட்டரும் பசர் ஆயிடுச்சு. Because பின்னாடி வரவங்களுக்கு இண்டிகேட் பண்ணுது, சடனாக பிரேக் பண்ணியிருக்காங்க, ஸ்லோவாக போங்க அப்படின்னு. 60 to 0 in front பிரேக்ஸில் பார்க்கணும்ல. 60 to 0 in front brakes, nice. Front wheel தான் லைட்டாக ஒரு பாயிண்ட், ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் ஜம்ப் ஆகிற மாதிரி இருக்குது. அது இமீடியட்டாக பண்ணும்போது ஹைவேல நான் ஸ்பீடாக புஷ் பண்ணும்போது ஃபீல் பண்ண அட்வான்டேஜஸை சொல்லிடுறேன். Height, weight, length, dynamics, tyres எல்லாமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிருக்கு. ஸோ அது அவ்வளோ ஸ்பீட் பண்ணும்போது கூட ஆப்போசிட் டு the வின்ல ஸ்டேபிளாக என்னால் க்ரூஸ் பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ அது எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களும் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இது நான் ஃபீல் பண்ண அட்வான்டேஜ். ரேஸ் மோட் அல்டிமேட்டாக இருக்குங்க. Ultimate mode is race mode அப்படின்னு சொல்லலாம். நைஸ். சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். So street mode better. So இதில் வந்து நம்ம என்னதான் த்ராட்டில் கொடுத்தாலும் மிட் ரேஞ்சில் ஒரு லேக் இருக்குது. அதாவது ஸ்ட்ரீட் மோடில் இப்போ பாருங்கள், இமீடியட் பிரேக் பண்ணும்போது it's good. ரெண்டு பிரேக்கோட சப்போர்ட்டில் பிரேக் பண்ணும்போது உடனே ஸ்டாப் ஆகுதுங்க. நைஸ். ஸோ ஸ்ட்ரீட் மோடில் என்ன தான் ஹார்டாக த்ராட்டில் புஷ் பண்ணாலும் மிட் ரேஞ்சில் ஒரு சின்ன லேக் இருக்க தான் செய்யுது. அங்கே தான் பவர் பீக்கும் ஆகுது, அங்கே தான் லேகும் இருக்குது. பட் நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் மோட் போயிட்டோம் அப்படின்னா, அதாவது ரேஸ் மோட் ஃபுல்லாக பவர் என்ஜாய் பண்ணலாம், லேகே கிடையாது. ஸோ அது வந்து கம்ப்ளீட்லி பர்ஃபார்மன்ஸ் வேணும்னா மட்டும், இப்போ ஸ்பீடாக போகணும்னு நினைக்கிறீங்க, ஹைவேல போயிட்டு இருக்கீங்க, வேகமாக போகணுங்க அப்படின்னா டப்புன்னு நீங்கள் வந்து அந்த மோடை மாற்றிட்டு போகலாம். சிட்டிக்குள்ளே street mode is good to go because நல்ல மைலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இப்போ பாருங்கள், டிராஃபிக்ஸில் நம்ம வந்து கிளைட் பண்ணுறோம். இது டிராஃபிக்கான ரோடு தான். நம்ம அதில் கிளைட் பண்ணும்போது இதில் நான் பார்க்குற ஸ்பெஷலான விஷயம் வெயிட்டு அண்ட் இந்த ஹேண்டில் பாரோட லென்த்து. ஸோ அதை வச்சு நம்ம ஈஸியாக கட் பண்ணி போகணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த இங்கே நம்ம ஓவர்டேக் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக அப்படி ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கு ஒரு அட்வான்டேஜ் ஃபேக்டராக இருக்குது இந்த ஹேண்டில் பார். பெரிய ஹேண்டில் பார்னால் யோசித்து பொறுமையாக நம்ம வந்து டேக் எடுக்கணும். பட் இதில் வந்து ஷார்ட்டாக இருக்கனால யோசிக்காமல் எடுக்கலாம். ஸோ நீங்கள் அஜைலாக இருக்கணும், ஃப்ளிக் பண்ணி ஓட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹேண்டில் பாரும் இந்த வெயிட்டும் வந்து நல்ல காம்போவாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓவராலாக இந்த ஸ்கூட்டரில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னு இந்த ஸ்கூட்டர் ஓட்டுறது தான். வித்தியாசமாக இருக்குது. அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபீலுங்க. இது வரைக்கும் வேற எந்த ஸ்கூட்டரும் எனக்கு கொடுக்கல இந்த மாதிரி ஒரு ஃபீலை. ஓவராலாக ரைட் கன்க்ளூஷன் பண்ணிடுறேன். எனக்கு இந்த ஸ்கூட்டரில் பிடிச்ச பெஸ்ட் பார்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்கூட்டரை ஓட்டுறது தான். ஓட்டும் போது ஒரு மாதிரி காம்பேக்டான, கம்ஃபர்டபுளான, ரிலாக்ஸ்டான ஒரு ஃபீல் கிடைக்குது. பர்ஃபார்மன்ஸ் என்ஜாய் பண்ண முடியுது. அந்த பர்ஃபார்மன்ஸை கண்ட்ரோல் பண்ண பிரேக்ஸ் இருக்குது. ஸ்பீட் புஷ் பண்ணும்போது சேஃப்டிக்கு ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்குது. என்னோட ஒப்பீனியன் எல்லாத்தையும் இந்த ரைட் ரிவ்யூல ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
மகளை Ntorq 150 என்ன ஸ்பெஷல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம். ஓகே, பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, ஃபீச்சர்ஸ் இருக்குது, ஸ்கூட்டர் பார்க்க வித்தியாசமாக இருக்குது, எல்லாம் ஓகே. ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இந்த Ntorq 150யோட பேஸ் வேரியன்ட் பிரைஸ் 1,09,000 ரூபாய் எக்ஷோரூம் பிரைஸ். இந்த TFT மாடலோட எக்ஷோரூம் பிரைஸ் 1,19,000 ரூபா. 1,19,000க்கு ஸ்கூட்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த 150cc ஸ்கூட்டரை வந்து நம்ம 150cc ஸ்கூட்டரோட தான் கம்பேர் பண்ணணும். 150cc ஸ்கூட்டருக்கு இந்த பிரைஸ் அஃபோர்டபுள். எப்படி சொல்றீங்க தானே கேட்குறீங்க. இந்த ஸ்கூட்டரோட காம்படிட்டர் Aerox 155 1,41,000 ex-showroom price வருது. அப்ரிலியாவோட SR 160 1,31,000, Zoom 160 1,37,000. இந்த எல்லா ஸ்கூட்டர்ஸையும் கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்கூட்டரோட ப்ரைஸ் கம்மி, ஃபீச்சர்ஸ் அதிகம், ஸ்டைலிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஃபேமிலி யூசேஜுக்கு சூட்டபுளாகிற மாதிரி இருக்குது. மேக்ஸிமம் மேக்ஸி ஸ்கூட்டரில் ஃபேமிலி யூஸ் பெருசாக பண்ண முடியாது, பொருள் வைக்க முடியாது. அண்ட் சீட் செட்டப் வேறு மாதிரி இருக்கும். ஸோ கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பின்னாடி ஆள் உட்காந்தாலும் ஃபுட் பெக்ஸ் லெவல் மேலே பொசிஷனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது ஃபேமிலி யூசேஜுக்கு சூட்டபுளாக இருக்காது. சொல்லப்போனால் இந்தியாஸ் ஃபஸ்ட்டு 150cc family ஸ்கூட்டர்னு இந்த ஸ்கூட்டர் நம்ம சொல்லலாம் இப்போதைக்கு. ஸோ அதனால் it's unique. இந்த பட்ஜெட் நல்ல பட்ஜெட். இந்த பட்ஜெட்டுக்கு TVS இதில் கொடுத்துருக்க ஃபீச்சர்ஸு, அதுக்கப்புறம் டிசைனு, பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்கூட்டரோட ப்ரோஸ் என்ன? நான் சொன்னது முக்கால்வாசி ப்ரோஸ் தான். கான் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட் நம்ம வைப்ரேஷன் பார்ப்போம். வைப்ரேஷன் வந்து கிராஜுவல் ரேஞ்சில் தான் இருக்குது. ஓகே, பாஸ் ஆயிடுச்சு. பிளாஸ்டிக்ஸோட குவாலிட்டி ஓகே, பெட்டராக இருக்குது. பட்ஜெட் அஃபோர்டபுளான ரேஞ்சில் இருக்குது. ஸோ அதனால் இப்படிலாம் மீட் பண்ணும்போது நம்ம கான் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்குள்ளே இந்த ஸ்கூட்டர் வர மாட்டேதுங்க. லாங் டேர்மாக ஓட்டி பார்த்துட்டு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் இதில் பார்த்த ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் இந்த adjustable clutch and brake levers, traction control, ABS, பெரிய டிஸ்க் பிரேக்ஸு அண்ட் டிசைன், அது போக பர்ஃபார்மன்ஸ், இந்த ஹேண்டில் பார், இது எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்பயுமே ஸ்கூட்டரோ பைக்கோ ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க, சேஃபாக ரைட் பண்ணுங்கள் அண்ட் ரெஸ்பான்சிபிளாகவும் ரைட் பண்ணுங்கள்.